அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடைகள் மன்னிய அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவாய் உன்னை முடிதாய வாழ்த்துவமே என என் தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அனைவருக்கும் என் வணக்கம். நான் புத்தக சிறகுகள் என்னும் தலைப்பில் ஒரு புத்தகமாய் உங்களிடம் பேச வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புத்தகம். உங்களின் அன்றாட பணிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு சில மணித்துளிகள் நான் பேசுவதை காது கொடுத்து கேளுங்கள். மனிதர்களே, நீங்கள் இந்த மண்ணில் என்றைக்கு பிறந்து விட்டீர்களோ அன்றே இறப்பு என்பது உறுதியாகிவிடும். ஆனால் இந்த மண்ணில் இறப்பு என்ற ஒன்றே இல்லாத படைப்பு நான் மட்டும்தான். தலைமுறைகளை கடந்து தலைமைகளை ஏற்க உங்களை தகுதிப்படுத்தும் ஆற்றல் எனக்கு உண்டு. காலத்தால் அழியாத காவியம் நான். ஜாதி சமயம் எனக்கு தெரியாது. சமத்துவத்தை நான் விரும்புவேன். கடல், நாடு, கண்டம் கடந்தும் பாஸ்போர்ட், விசா எதுவும் இன்றி பயணிக்க எனக்கு உரிமை உண்டு. அனைத்து மொழிகளிலும் எனக்கு அவதாரம் இருக்கும். நீங்கள் வாழ வழிகாட்டுவேன், வசந்தத்தை சுட்டி காட்டுவேன், வையத்தை காத்து நிற்பேன். நம்ம நண்பர்களே, நான் ஓலைச்சுவடியில் ஆரம்பித்து காகிதத்தால் கட்டமைக்கப்பட்டு இன்று இணையத்திலும் இணைந்துள்ளேன். என்னுள் இல்லாத எதுவும் இல்லை என்பதே நிதர்சனம். நீங்கள் எது கேட்டாலும் அது என்னிடம் இருக்கும். வெற்றி, தோல்வி, ஏற்றம், இறக்கம், இப்படிப்பட்ட நிகழ்வுகளை சுற்றியே மனித சமூகத்தின் வாழ்வியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னிடத்தில் மட்டுமே உண்டு. வெற்றி பெற்றவன் என்னை வாசித்து பழகி இருப்பான். தோல்வியடைந்தவன் என்னை வாசிக்க மறந்திருப்பான். வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவன் என்னை தேடிக்கொண்டிருப்பான். என்னை வணங்கிக் கொள்பவர்கள் யாரும் கெட்டு போவதில்லை. வாழ்க்கை என்பது வசந்தம் மட்டும் பூத்திருக்கும் பூந்தோட்டம் அல்ல. அங்கே கல்லும் இருக்கும், முள்ளும் இருக்கும். ஏன் என்று கேட்க யாரும் இருக்க மாட்டார்கள். இதிலும் நீ எப்படி வெளியேறுகிறாய் என்பதில்தான் உன் வெற்றி இருக்கிறது. அதற்கான வாசல் என்னிடம் மட்டுமே இருக்கிறது. அதற்கான வாசல் என்னிடம் மட்டுமே இருக்கிறது. வந்து போக உனக்கு மனம் இருந்தால் ஒரு முறை என் கருவறை வாசலை உற்றுப்பார். உனக்குள் ஒரு ஒளிவட்டம் தோன்றுவதை நீ உணர்வாய். உனக்குள் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னிடத்தில் மட்டுமே உண்டு. மனிதர்களே, உங்களுக்கு நல்ல நண்பனாக இருந்து வழிகாட்டுவேன். மனிதர்களே, உங்களுக்கு நல்ல நண்பனாக இருந்து வழிகாட்டுவேன். உங்களின் மனச்சுவடுகளை அகற்றி நல்ல மனிதனாக வாழ வழியமைத்து கொடுப்பேன். உங்கள் கண்ணீரை துடைத்து கலங்கரை விளக்கமாக காட்சி கொடுப்பேன். வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவர்கள் என்னை தேடிக்கொண்டிருப்பார்கள். கரையான் அரித்து தின்னும் காகிதம் அல்ல நான். கரையான் அரித்து தின்னும் காகிதம் அல்ல நான். உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தரும் கலங்கரை விளக்கம் என்பதை மறந்து விடாதீர்கள். வெற்றிக்கான சூட்சமத்தை உன் காதோரம் இட்டுச் சொல்வேன்.
வெற்றிக்கான சுட்சமத்தை உன் காதோரம் இட்டுச் சொல்வேன். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என என்னை வாழ்த்தி மறைந்தார் வான்புகழ் கொண்ட வள்ளுவர். ஆம் நண்பர்களே, என்னை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு அறிவை அள்ளி கொடுப்பேன். இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர் என்னும் அறிஞர் பிறந்த தினத்தை எனது உலக புத்தக தினமாக, எனது பெயர் தாங்கிய உலக புத்தக தினமாக கொண்டார் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டேன். சிக்மண்ட் பிராய்ட் என்ற உளவியல் அறிஞர் உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அதுபோல் மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு என உலகிற்கே எடுத்து சொல்லி சென்றிருக்கிறார். ஒரு சமுதாயம் சமத்துவத்தையும் சமநிலையையும் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நான் மட்டும்தான் தீர்வாக இருப்பேன். சிந்தனைகளையும் வாசிப்பால் வசப்படுத்தலாம். மனிதர்களே, என்னை வாசித்து பாருங்கள், உங்களுக்கு அறிவை அள்ளி கொடுப்பேன். உங்களின் மனச்சுவடுகளை அகற்றி நல்ல மனிதனாக வாழ வழியமைத்து கொடுப்பேன். அனைவரும் புத்தகத்தை வாசிப்போம், நேசிப்போம் என்று கூறி முச்சங்கம் வளர்த்த மொழி, உயிருடன் கலந்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி என மகுடம் சூடிய என் தாய்மொழியாம் செந்தமிழில் என் உரையை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.